Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பட்டர் சிக்கன் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இந்த பட்டர் சிக்கனை அப்படியே வீட்டில் ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பட்டர் சிக்கன் செய்கிறதுக்காக இப்போ நம்ம சிக்கனை மேக்ரினேட் பண்ண போகிறோம். அதனால் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா பவுடர், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட 50 ml அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் சொல்கிற மசாலா பொருட்கள் வந்து 3/4 கிலோ அளவுக்கு சிக்கனுக்கு நான் ரெடி பண்ணுறேன். நீங்கள் எந்த அளவுக்கு சிக்கன் எடுக்கிறீங்களோ அதுக்கு நீங்கள் கூட குறைய இந்த மசாலா பொருள் சேர்த்துக்குங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டதில் இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதில் நான் 3/4 கிலோ சிக்கனை நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சள்தூள் போட்டு இந்த சிக்கனை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சிக்கன் எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு இந்த மசாலா இது போல் நல்லா எல்லா சிக்கன்லேயும் படுற மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மிக்ஸ் பண்ணி விட்ட சிக்கனை 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் இதை நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இது நல்லா அப்போ தான் நல்லா மசாலாவோடு சேர்ந்து நல்லா ஊறி வரும். இது அப்படியே ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். இப்போ இந்த சிக்கன் பொரிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக எண்ணெய் சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது. இந்த எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. எண்ணெய் சூடான எண்ணெயில் இப்போ நான் இந்த சிக்கனை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். சிக்கன் வந்து ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப செவக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம கலந்து விட்ட மசாலாலாம் அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நமக்கு இது கொஞ்சம் லைட்டாக அந்த கோட்டிங்லாம் அந்த சிக்கனில் ஒட்டுற அளவுக்கு நம்ம செவக்க விட்டால் போதும். இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம சிக்கனை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இது போல் எல்லா சிக்கனையும் நம்ம இது போல் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் இது போல் பொரித்து எடுத்துட்டு இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துப்போம். இதில் பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் 2 வெங்காயம் இது போல் நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
அதே போல் பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளியை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துடலாம். மீடியம் தக்காளியாக இருந்தால் இதை 2 தக்காளி அளவுக்கு எடுத்து சேர்த்துட்டு இதில் 20லேருந்து 25 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்காக 2லேருந்து 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெட் சில்லி 3லேருந்து 4 சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட 4 பல்லு பூண்டு தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா க்ரீமாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ தாளிக்கிறதுக்காக இப்போ நம்ம சிக்கன் பொரித்து வச்சுருந்தோம்ல, அந்த எண்ணெயை நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு இது சூடானோடனே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த வெண்ணெயை நல்லா உருகி வரணும். இது போல் வெண்ணெயை அப்பப்போ நடுவில் சேர்த்து நம்ம செய்யும்போது இந்த பட்டர் சிக்கனோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இது போல் வெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம சேர்த்தோம்ல வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு, அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நம்ம கொதிக்க வைக்கணும். இது நல்லா அப்படியே லோ ஃப்ளேம்லேயே கொதித்து வந்ததுனாவே இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வருதுல்ல. இப்போ நமக்கு இந்த வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. போனதுக்கப்புறமா இதில் நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மசாலாவோட நெடியெல்லாம் இந்த எண்ணெயில் நல்லா சரியாகும். அதுக்காக தான் இது போல் நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரை அலசிட்டு அதில் நம்ம ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு இதில் நான் வீட்டில் அரைச்சி வச்சுருந்த சிக்கன் மசாலா பவுட்ரு தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற சிக்கன் மசாலா பவுட்ரு இல்லைன்னா கடையில் வாங்கின சிக்கன் மசாலா பவுட்ரு எது இருந்தாலும் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இதை நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் கொதித்து வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வர ஆரம்பிக்குதுல்ல. இந்த நேரம் நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சுருந்தோம்ல சிக்கன், அந்த சிக்கன் எடுத்து சேர்த்துக்கலாம். சிக்கன் எல்லாத்தையும் இது போல் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலைகள்லாம் தூவிட்டு இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வந்து லோ மீடியம் ஃப்ளேம்லேயே மாற்றி மாற்றிட்டு இது அப்படியே நல்லா வெந்து வரும். சிக்கன் ஏற்கனவே நம்ம பொரிச்சதுலேயே பாதி வெந்து வந்துட்டுருக்கோம். இது இல்லாமல் இன்னமும் நல்லா வந்து இந்த கிரேவியோடு சேர்ந்து நல்லா டேஸ்ட்டு வந்து ஊறணும்ல, அதுக்காக தான் நமக்கு இது போல் 5 நிமிஷத்துக்கு லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அப்படியே கொதிக்க வச்சிடலாம். இப்போ நல்லா திக்காகி வந்துடுச்சு. இந்த நேரம் இதில் நான் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான பட்டர் சிக்கன் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த பட்டர் சிக்கனை நமக்கு நான், பரோட்டா, அது இல்லாமல் தோசை, இட்லிக்குன்னு எல்லாத்துக்கும் சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.